My dear Dhyan, இதெல்லாம் நடக்காது, நடக்காது, நடக்காது. எந்த காரணத்திலையும் நடக்காது. இன்னைக்கு கோசி சாரோட படம் ஆரம்பிக்கிறாங்க. 70 நாள் நகர முடியாது. தெரியும்ல, அவங்க லைனே ரொம்ப டிஃப்ரெண்ட். படம் ஆரம்பிக்கிறதே கிளைமேக்ஸ் ஷூட்ல தான். அதனால இப்போதைக்கு எதுவும் நடக்காது. நான் இதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் கால் பண்றேன், சரியா? இல்ல தியான், அன்னைக்கு கிளைமேக்ஸ் ஷூட் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னை கூப்பிட்டு நல்லா இருக்குன்னு நீ சொன்னே இல்ல, அப்புறம் என்னாச்சு? ஹலோ, கட் பண்ணிட்டானா?
ஹலோ, என்ன
சார், கொரியர் வந்திருக்கு சார்.
சரி, நீ போ.
சார்.
என்னங்க காஃபி?
எங்கடா போயிருந்த இவ்வளோ நேரம்?
இங்கே தான் இருந்தேன்.
இது என்னன்னு பிரிச்சு பாரு.
இது என்னது?
பாரு.
ஸ்லேட்டா என்ன? ஆ, குச்சியில் ஒரு கட்டிங் போர்டு சொல்லியிருந்தேன், அதுதான் நினைக்கிறேன்.
டே லெனின், நம்ம புது செக்யூரிட்டி எப்படி இருக்கான்?
ஆ பரவாயில்ல.
Good morning boys.
Ah, good morning.
Good morning.
Good morning big boss.
Good morning. ஐயோ, ஓ, கேர்ள்ஸ் இருக்காங்களா?
ம்,
Pain in the ass. This is not fair ultimately.
Aha,
ஓ இதுவா? இந்த படம் வந்து ஒரு 1-1.5 வருஷம் இருக்காது.
அது எப்போ வேணாலும் ஆகட்டும், நீ அதை முதல்ல வாலில் மாட்டி வை.
எங்க?
அதோ அங்கே.
ஓகே, ரெடி பண்ணிடுறேன்.
அடுத்து ஒரு பிளாக் பஸ்டர் வேணும். It's high time.
அதுக்கு இப்படி சும்மா இருந்தா பத்தாது, அதுக்கு கொஞ்சம் கூட கற்பனை வேணும்.
என்ன வேணும்னு சொன்னீங்க?
Okay okay, come to the point.
ம்
Kosi sir is very punctual. 9 o'clock sharp with மேக்கப்போட ரெடியாக இருக்கணும்.
ம்
நான் உனக்கு நேற்று கொடுத்த சீனும் டயலாக்கும் எல்லாம் பாத்தியா? ஆ, புரிஞ்சுது. நேற்று நான் வச்ச இடத்துல இருக்கிறத பார்த்தாலே தெரியுது.
டைலாக்ல பிரச்சனை இருக்கா?
ஆ, பிரச்சனையான்னு கேட்டா இந்த விஷயம் நம்ம கையில எதுவுமே இல்லை. நிறைய கஷ்டமான டயலாகும் அப்புறம் நிறைய எமோஷனும் இருக்கு. அது மட்டும் இல்ல, காம்பினேஷன் ஆப்போசிட் நிக்கிறது யாரு? சந்திரதாசன் சாரு.
இதுதானே அந்த பெரிய டைலாகு. ம், ம் ம் Shall I bring into your consideration that I'm not just any other mountaineering student?
Ah
The mountains are in fact made for me and I will scale each and every one of them before my time.
Ah
நீ ஒரு அவலாஞ்சு வர்றப்ப ட்ரௌசரை தூக்கிட்டு ஓடுறவங்கள தான் பார்த்துருப்ப. அவலாஞ்சுக்கு முன்னாடி அவுட் ஸ்கேட்ஸ் பண்ணிட்டு போகிற ரேர் பிரீடை நீ பார்த்துருக்கியா? பார்த்துருக்கியா?
இல்ல.
அதுக்கு இப்படி வாயை திறந்துட்டு இருந்தா பத்தாது. ரிஜிலைன்ஸோட ஸ்கீ பண்ணணும், எஸ்கேப் ரூட்ஸ் தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் ஒரு அவலாஞ்சை அவுட் ஸ்கீ பண்ண முடியும்.
ஓகே.
ம் ம் சொல்லு சொல்லு, கவுண்டர் சொல்லு சொல்லு சொல்லு.
சொல்லு.
ம் ஆ.
மிஸ்டர் ரெட்டி, யாராலையும் எதுக்காகவும் அவலாஞ்சி அவுட் ஸ்கெட்ச் பண்ண முடியாது. நிறைய பேர் அதுக்காக போராடி அதில் தோத்து போயிட்டாங்க. டேய் எப்படி?
Hey old man, நீங்கள் காலிங்ஸை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
S,
3000 அடி உயரத்தில் அகங்காரத்தோட நின்றுட்டு இருந்த எல் சைலரா தன்னந்தனியாக எந்த துணையும் இல்லாமல் போய் வீழ்த்தின the Collins, the one and only Collins. Ha, so simple and how's it.
டயலாக்லாம் கரெக்டா இருக்கு.
இன்னுமா உனக்கு நடுக்கம் குறையில? வண்டியை நேரம் அடிச்சிட போற.
Yes, I will shit. அப்புறம் இந்த ஷிவரிங், it happens. Kosi சாரோட ஷூட்டு நினைச்சாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அல்டிமேட்லி
இப்போ உனக்கு என்னதாயா பிரச்சனை? நடிக்கிற எனக்கே நோ டென்ஷன்.
அது என்னன்னு தெரியுமா? இந்த எக்ஸாம் ரிசல்ட் வரும்போது நல்லா படிச்ச பையனுக்கும் பயம் இருக்காது, ஒன்னும் படிக்காதவனுக்கும் பயம் இருக்காது.
என்னடா ரொம்ப ஓவராக பேசாத. நல்லா படிக்கிற பிள்ளைங்களுக்கும் டென்ஷன் இருக்காது. இருக்காதுல்ல?
இல்ல.
ஆ அது.
டேய், கோசி சாரோட இந்த படம் எப்படி ஒர்க் அவுட் ஆச்சுன்னு உனக்கு தெரியாதுல்ல?
இல்ல.
ப்ரொடியூசர்ஸை கரெக்ட் பண்ணிட்ட, ஃபினான்சியர்ஸை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண, அப்புறம் இருக்கிற நாயங்கள்ட்ட அங்க சொல்லி இங்க சொல்லி பிரஷர் கொடுத்து தான் கோசி சார் படத்துல இவனை ஹீரோ ஆக்கணும். புரிஞ்சுதுல்ல?
ஓ
போன ஸ்டேட் அவார்ட்ல எல்லா ஜூரி மெம்பர்ஸையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி டேவிட்காக ஓட் பண்ண வச்சேன். இருந்தோம் அந்த ஆள் அடம் பிடிச்சதுனால தான் நமக்கு ஸ்டேட் அவார்டு மிஸ் ஆச்சு. சீனியர்ல அந்த ஆளோட மாஸ்டர் மைண்ட் சொன்னதுனால எல்லாம் நமக்கு எதிராயிட்டாங்க. அவார்டு வேற ஒருத்தனுக்கு போச்சு.
அதை விடுங்க பைலி என்ன.
விடுறதா விட்டாச்சு.
அவார்ட்லாம் நம்ம நிறைய வாங்குவோம். அங்க டெல்லியில இருந்து நேஷனல் அவார்டே வரும்.
ம்.
முள்ள முள்ளாலேயே எடுப்போன்றேன்.
மேக்கப் போட ஆரம்பிச்சாச்சா?
இல்லை, இன்னும் கூப்பிடல.
இரு கூப்பிட்டு வரேன்.
ஆ, ரெடி தானே?
ஆ, அவரேங்க.
ஆ வாங்க வாங்க, ஜெயனண்ணா வந்திருக்காரு.
ஆ ஜனனா, வாங்க வாங்க உட்காருங்க.
நல்லா இருக்கீங்களா?
ஆ
என்ன சளி பிடிச்சிருச்சா?
தூசா இருக்குல்ல,
ஓ, தோசாலையா?
என்னாச்சு உங்கள் படம்?
ஸ்கிரிப்டெல்லாம் லாக் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் கோபால் சார் துபாயிலேருந்து வந்து ஃபினான்ஸ் பற்றி பேசி ஆகணும். அப்புறம் அருணை பார்க்கணும். அவரோட டேட்டு கிடைக்கணும்ல. அவங்க ஒவ்வொரு படம் முடிஞ்சதும் மலையேற போயிடுவாங்க. மலையெல்லாம் ஏறி வரட்டும்.
நான் பண்ணட்டுமா?
என்ன
ரெண்டும், ஆக்டிங்கும் ப்ரொடக்ஷனும்.
அது வேணாம் டேவிட்.
ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, இந்த ஆக்டர் ப்ரொடியூசர் ஆகும்போது உள்ள இன்டர்ஃபியரன்ஸ். ரெண்டாவது விஷயம், இந்த கேரக்டர் ஒரு நேச்சுரலான கேரக்டர், ஒரு சாதாரண பையன், இவ்வளவு அழகாலாம் இல்லை. அப்புறம் டேவிடை சாதாரண பையனாக்குறதுலாம் ரொம்ப கஷ்டம்.
ஒர்க் அவுட் ஆகல போல.
டேவிட், அந்த சீனை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஆ,
டேவிடோட கேரக்டர் எட்வர்ட் ஒரு மவுண்டேனியர், அது தெரியும்ல. நேபாளில் ரொம்ப வருஷமாக பார் நடத்திக்கிட்டு அமைதியாக வாழ்ந்துட்டு இருக்கிற காலின்ஸ் என்ற அப்பாவை எட்வர்ட் ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறம் அவங்கள பார்க்க போகிற அந்த சீன். ரொம்ப வருஷமாக அடக்கி வச்சுட்டு இருக்கிற கோபம், பகை வெளியில் காட்டுற ஒரு கான்வர்சேஷன் தான் இது.
இந்த சீன் தான் இப்போ எடுக்கிறீங்களா? நேற்று கொடுத்த சீன் இது இல்லையே.
அந்த சீன் முதல்ல எடுக்கல. கோஷி சாரோட கேரக்டர் தெரியும்ல, மூடுக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் ஆகும். இப்போது டேவிடுக்கு இந்த சீன் எடுக்கிறதுல பிரச்சனைலாம் இல்லைல்ல?
என்கிட்ட என்ன பிரச்சனை? ஸ்கிரிப்ட் ஃபுல்லாக மனப்பாடமாக இருக்குது.
அப்புறம் என்ன பிரச்சனை? அப்போ நான் போயிட்டு வரேன்.
ம்,
கூட்டம் வந்துட்டாரா?
அவங்க எப்பவும் மேக்கப் போட்டு ரெடியாக இருக்காங்க. இவர் கொஞ்சம் சீக்கிரமாக அனுப்பு
ம்.
தம்பி, சீக்கிரம் அனுப்பு, வெயிட் பண்ண வைக்காத.
ஆ ஆ ஓகே.
அவனை இனிமேல் நம்ம கேரவன்லேயே ஏற்றாத.
இந்த படத்தோட சீஃப் அசோசியேட் அவரு.
வேணா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அனுப்பு. இவனுக்கெல்லாம் தேவையில்லாமல் ரெஸ்பெக்ட் கொடுக்க வேண்டியதில்லை.
உங்க இஷ்டம்.
Good morning sir.
Good morning. போ, நான் வரேன்.
இந்த பொண்ணோட ஒரு கேரக்டர் இருக்குல்ல, அவ ஆக்சுவலி ஒரு ஏலியன். அப்போ வர அந்த யூஎஃப்ஓ இருக்குல்ல, அது கொஞ்சம் கம்ப்ளைண்ட்.
என்ன சீனி சொல்லிட்டு இருக்க? யூஎஃப்ஓ, ஏலியன் இதெல்லாம் விட்டுட்டு சாதாரண மக்களுக்கு புரியுற மாதிரி பண்ணாதானே நல்லா இருக்கும்.
இல்லை, நான் என்ன சொல்.
Hey, all good?
Hello, all good.
I will come back.
புது ஜிஎல்எஸ் எடுத்தீங்கல்ல?
ஓ, எங்க?
கார்
ஆ, அந்த பென்ஸா?
சூப்பர் கார் ஆச்சு. கேரளாவில் ஃபஸ்ட்டு வண்டி என்னோடது.
ரியலி? ஓகே. அப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் கிரவுண்டடான சப்ஜெக்ட் எடுத்து பண்ணுவோம்.
தம்பி, ஒரு தடவை பார்க்கலாமா?
நான் ரெடி.
அனில், பொசிஷன்.
எனக்கு நடிக்க தெரியாதுன்னு சொன்னால நான் யாருன்னு காட்டுறேன்டா. இன்னைக்கு வாயை பொழப்பானுங்க பாரு.
டேவிட், அந்த மார்க்ல.
ஓகே சார், புரியுது.
அவனுக்கே எல்லாம் தெரியுமாமே. டேய் இடியட், யாராவது அங்க போய் அவனுக்கு இந்த மார்க்கை சொல்லி கொடுங்க.
Okay okay.
David sir, David sir, sir இதான் சார் பொசிஷன். வாங்க இப்படி.
ரெடி? நம்ம ஒன்று பார்த்துக்கலாமா?
டேக் போலாம் சார்.
பார்த்துட்டு போனா போதும்.
நான் ready.
Okay.
Feel the emotion and action.
बोल बेटा। They said you are looking for me. तेरा इरादा बताओ, हम तुम्हारे कैसे मदद कर सकते हैं?
நான் எவரெஸ்ட் ஏறணும்.
ஆ, அதுக்கு என்ன, நீ ஏறிக்கோ.
நான் தனியாக ஏற போகிறதில்ல. எந்த சீசனாக இருந்தாலும் ஹிமாலயாவில் இருக்கிற நிலமை ரொம்ப.
Cut cut cut. நீ என்ன மெடிக்கல் ரெப்பா? ஃபீல் எங்கயா? Get into it. Sink it.
Okay sir, ready ready.
Action.
बोल बेटा। They said you are looking for me. तेरा इरादा बताओ, हम तुम्हारे कैसे मदद कर सकते हैं?
நான் எவரெஸ்ட் ஏறணும்.
Cut cut cut.
Sir பனி போடும்.
ஒரு மண்ணு வேண்டாம். டேவிட், நீ அங்க பார்த்து டயலாக் பேசினா உன் பேக் சைடு மட்டும் தான் தெரியும். இப்படி திரும்பி நின்னு பேசு.
Okay sir. Okay sir.
நீ டயலாக் கியூ கொடு. ஆக்ஷன்.
बोल बेटा। Since you are looking for me, तेरा इरादा बताओ, हम तुम्हारे कैसे मदद कर सकते हैं?
நான் எவரெஸ்ட் ஏறணும்.
டே, நீ என்ன மரமா? Feel it.
ஒரு விஷயம் பண்ணு, உன் டயலாக்ல இருந்து ஆரம்பி. ஆக்ஷன்.
நான் எவரெஸ்ட் ஏறணும்.
கிழிச்ச ஜெயா, இவனோட அந்த பார் என்ட்ரி இருக்குல்ல, அந்த பிளாக்ல இருந்து புடிச்சுக்கோ. அப்பதான் இவன் கேரக்டருக்குள்ள இவனால போக முடியும். யா முடியல.
அப்போ ஒரு பிரச்சனை இருக்குது சார். ஈவினிங் வரைக்கும் குட்டம் வேலை இல்லாமல் சும்மா இருக்க வேண்டியிருக்கும் சார்.
யோ, வேற வழி எதுவும் இல்லையா?
Okay sir.
நான் சொன்ன வேலை பாரு.
ஓகே.
சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணு.
நான் ரெடி, நான் ready.
Set up.
It's okay darling, this thing happen. Cool, bye.
Jaya, அவன்கிட்ட என் பின்னாடி வர வேணான்னு சொல்லிடு.
என்ன சார்?
நான் இப்ப செம்ம காண்ட்ல இருக்கேன்.
டேவிட் எங்க போங்க?
நான் இப்போ அவர்கிட்ட பேசணும்.
ஆட்டம் பவம் பத்த வச்சுட்டு தண்ணி ஊத்திட்டு என்ன பண்ண போற சொல்லு? அப்புறம் பேசலாம் டேவிட், கொஞ்சம் அமைதியா இரு.
ஜெயனா, நான் இப்போ அவர்கிட்ட பேசணும்.
What's the problem young man?
நான் உங்ககிட்ட பேசணும்.
You tell me. என்ன கேட்கணும்?
நான் பண்ணதில் என்ன சார் தப்பு இருக்கு?
பிரச்சனையா?
ஆ,
You bloody don't get it. ஏ, ஒரு பையன் முதல் முறையா அப்பாவை பார்க்க போறாயா. வருஷ கணக்கா உள்ளுக்குள்ள புதஞ்சிருந்த வேதனை, வலி எல்லாம் இது எல்லாம் சேர்ந்து கொடுக்கக்கூடிய ஒரு மூமெண்ட்.
ஆ,
அங்க வந்து நின்னுட்டு தொம்மை மாதிரி சொல்ற, எனக்கு மலை ஏறணும். மலை இல்ல, தொடப்ப கட்ட.
நான் என்ன அப்படியா சொன்னேன்? என் பர்ஃபார்மன்ஸ் எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கு, எல்லாம் நல்லா தான் இருக்கு.
எனக்கு ஓகே இல்ல. இது என்னுடைய படம், இதுக்கு டைரக்டர் நான் தான். நான் தான் முடிவு பண்ணுவேன் எது சரின்னு. அதிக பிரசங்கி. Get out, get out, get out, get out. வாடா.